பிரியமானவர்களே, நீங்கள் கோடா கோடியாய் பெருகி உலகமெங்கும் ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இன்றைய தியானம் சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்தி ஒன்று. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன் என்று இங்கே சங்கீதக்காரன் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, உபத்திரவங்கள் நம்மை பிரமாணங்களை தெரிந்து கொள்ளும்படியாகவும் கற்றுக்கொள்ளும்படியாகவும் நம்மை வழி நடத்துகிறது. ஒரு வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். பிரமாணங்கள் தான் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே தேவனுடைய பிரமாணங்களையும் கற்பனைகளையும் அவருடைய வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் வசனங்களையும் வாசித்து அவைகளின்படியே நாம் நடப்போம் என்று சொன்னால், அவைகளை கை கொள்வோம் என்றால் அது நமக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே சங்கீதக்காரனாகிய தாவீதுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும்போது அவன் உடன்படிக்கை பெட்டியை தன்னுடைய கூடாரத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று அவன் விரும்பினான். விரும்பினவன் சந்தோஷத்தின் மிகுதியினால் பிரமாணத்தை தவற விட்டு விட்டான். பிரமாணத்தை தவற விட்டு விட்டு புறஜாதிகள் எப்படி வண்டியிலே அன்றைக்கு உடன்படிக்கை பெட்டியை அனுப்பினார்களோ அப்படியே அவன் வண்டியில் வைத்து உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்தபோது அங்கே ஒரு அசம்பாவிதம் நடைபெற்றதை நாம் ரெண்டு சாமுவேல் ஆறு எட்டிலே வாசிக்க முடிகின்றது. அதன் பிறகு அந்த பெட்டியை தன் வீட்டுக்கு கொண்டு வராமல் கித்தியனாகிய ஓபேத்ஏதோம் வீட்டிலே வைத்து விட்டான். கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் தொண்ணூறு நாட்கள் அந்த பெட்டி கித்தியனாகிய ஓபேத்ஏதோம் வீட்டில் இருக்கின்றது. அந்த தொண்ணூறு நாட்களும் பிரமாணத்தை கற்றுக்கொள்வதற்கான கால அவகாசத்தை அவன் எடுத்துக்கொண்டான். கர்த்தர் அவனோடு கூட பிரமாணத்தின் வழியாக இடைப்பட்டார். அவன் பிரமாணத்தை கற்றுக்கொண்டு அவன் தெரிந்து கொண்ட ஒரு காரியம்தான் ஒன்று நாளாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். முதலில் நாம் அதை சுமக்காதபடியினால் நமக்குள்ளே அடி விழப்பண்ணினார் என்று சொல்லுகிறார். இப்பொழுது அவர் உணர்ந்து பிரமாணத்தின்படியே உடன்படிக்கை பெட்டியை வசனத்தின்படி தோளில் ஆசாரியர்களை வைத்து சுமந்து தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு வரும்போது எந்த தீங்கும் இல்லை, தீமையும் இல்லை. வசனத்தின்படியே நடந்த அவருடைய வாழ்க்கையில் வெற்றி அற்புதம் நடந்தது. அப்படியானால் வார்த்தையின் வழியாய் ஓடும்போது நமக்கு ஜெயம் உண்டு, வெற்றி உண்டு, எந்த தீமையும் இல்லை, எந்த அசம்பாவிதங்களும் நம்முடைய வாழ்வில் நடப்பதில்லை. வெற்றி மேல் வெற்றியும் பெருக்கத்தையும் ஆசீர்வாதத்தையும் தந்து நடத்த கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். ஆமென்.